தலவாக்கலையில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடவத்த இலங்கை அரச போக்குவரத்து சபை டிப்போ பேருந்து ஒன்று திடீரென பிரேக்குகளின் கட்டுப்பாட்டை இழந்து ஓட்டுநர் ஒரு மண்மேட்டில் மோதியதாகவும் பின்னர் பேருந்தை நிறுத்தியதாகவும் கினிகத்தேன போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் கொழும்பு பிரதான சாலையில் உள்ள கினிகத்தேன கடவள பகுதியில் உள்ள மகாவாங்குவா பகுதியில் 2026 ஜனவரி 26ஆம் திகதி இன்றைய தினம் அதிகாலை 5:30 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து வளைவில் செல்ல முயன்றபோது பேருந்தை கட்டுப்படுத்த இரண்டாவது கியரை மாற்றியதாகவும் அந்த நேரத்தில் பேருந்தின் பிரேக்கிங் சிஸ்டம் செயலிழந்ததால் பிரேக்குகளை பயன்படுத்தி ஒரு சாய்வான பகுதியில் உள்ள ஒரு மலையில் சென்று பேருந்தை நிறுத்தியதாகவும் 3 பிள்ளைகளின் தந்தையான மகேஷ் சுதர்சன் 49 வயதுடைய நபர் தகவல் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் 80 பயணிகள் இருந்தனர் எனவும் மேலும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அந்த பயணிகளை வேறொரு பேருந்தில் அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் விபத்து குறித்து கினிகத்தேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பணிப்பின் பேரில் முழுமையான கினிகத்தேன போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.